இனிமேல் விஜய்க்கு கூட்டம் நடத்துவதற்கு ஊருக்குள்ளேயே அனுமதிக்கக்கூடாது. ஏனென்றால் உனக்கு ஒரு பெரிய கூட்டம் வருகிறது. அந்த கூட்டம் எல்லா இடங்களிலும் திரட்டப்படும். மருத்துவமனைக்கு போகணும், வெளியே போகணும், கடத்தெருவுக்கு போகணும். சனிக்கிழமை அது விடுமுறை நாள் இல்லை. அவர்கள் போவது பூராவும் நின்று விட்டது, எல்லாமே நின்று விட்டது.
தமிழ்நாட்டில் எத்தனை கட்சி இருக்கோ அத்தனை கட்சியிலையும் போய் ஒரு என்ட்ரியை போட்டுட்டு செவத்தில் அடித்த பந்து மாதிரி திரும்பி வந்து ஒத்த காசு, அதுவும் செல்லா காசா நிற்கிறவர் தான் இந்த பழ கருப்பையா அவர்கள். இவர் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு, அதாவது காலங்காலமா ஆண்டுகிட்டு இருக்க இந்த அதிமுக திமுக ஒழிக்கணும்னா விஜய் போன்ற மக்கள் சக்தியை கொண்ட ஒருவரால தான் முடியும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இவர் போய் மக்களை சந்திக்கணும், இன்னும் நிறைய கருத்துரையை எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த அவரு இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, விஜய் போய் மக்களை சந்திச்சா பெருந்திரளான கூட்டம் கூடுது, பொதுமக்களுக்கு பாதிப்பு வருதுன்னு ஒரு கருத்தை வைக்கிறாரு. எல்லா அரசியல் தலைவர்களுமே தான் போய் மக்களை சந்திக்கும் போது அளவுக்கு அதிகமான கூட்டம் வரணும்னு தான் நினைப்பாங்க. அதுதான் நிதர்சன உண்மை. இவர் என்ன சொல்றாருன்னா, கூட்டம் அளவுக்கு அதிகமா வருது, இவரை கிராமத்துக்குள்ளே விடாதீங்கன்னு ஒரு புதுசா ஒரு பாட்டு பாடுறாரு. விஜய்க்காக தன்னெழுச்சியாக கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து பழ கருப்பையா அவர்களுக்கு வயிற்றெரிச்சல், பொறாமை, பொக்கரிப்பு.